அமைச்சர்கள் தங்கத்தை போல் இருக்க வேண்டும், தகர டப்பா போன்று இருக்கக்கூடாது. ஆணவத்தின் உச்சியில் திமுக அமைச்சர்கள் உள்ளனர். சென்னை வேளச்சேரியில் மூன்றாவது முறையாக மின் கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்டம் சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஜெயவர்த்தனன் பேட்டி. சென்னை வேளச்சேரி காந்தி சாலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அறிவுறுத்தலின்படி மூன்றாவது முறையாக மின் கட்டண உயர்வு மற்றும் நியாய விலை கடைகளில் வழங்கும் பாமாயில் துவரம் பருப்பை நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து அதிமுக தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்டம் சார்பில் தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் MK Ashok அவர்கள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக அதிமுக செய்தி தொடர்பாளர் நிர்மலா பெரியசாமி, முன்னாள் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெ. ஜெயவர்த்தனன் மற்றும் பகுதி செயலாளர் அதிமுக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கையில் லாந்தர் விளக்குகள் மற்றும் பதாகைகளை ஏந்தியவாறு திமுகவின் அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பி தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஜெயவர்த்தனன் பேசுகையில்,
விடியா திமுக அரசை கண்டித்து, அதிலும் குறிப்பாக ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை சுரண்டுகின்ற, அவர்கள் ஒட்டுமொத்த சேமிப்பை குறைக்குகின்ற நடவடிக்கைகளை ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த விடியா திமுக அரசை கண்டித்து, அதன் செயல்படாத முதலமைச்சரை கண்டித்து இன்றைய தினத்தில் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் MK Ashok அண்ணன் மயிலாப்பூர் வேளச்சேரி சார்ந்த இரு தொகுதிகள் அதை சார்ந்து இன்றைய தினத்தில் வேளச்சேரி பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்றைய தினத்தில் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களுடைய உத்தரவின் பேரில் தமிழகம் முழுவதும் அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லோருடைய ஒட்டுமொத்த கோபமும் இந்த விடியா திமுக அரசாங்கத்தின் மீது இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், பொய்யை மட்டுமே மூலதனமாக வைத்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அமைவதற்கு திமுக ஒட்டுமொத்தமாக செயல்பட்டது. 2021 சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் பொறுத்தவரையில கணக்கெடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். அப்படி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய கணக்கின்படி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் வாக்குறுதி அப்படி சொல்லும்போது கிட்டத்தட்ட 100 யூனிட்டுக்கு மேலே உபயோகப்படுத்தக்கூடியவர்கள் அப்படி எடுக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் 6000 ரூபாய் பொறுத்தவரையில் சேமிக்கின்ற நிலை ஏற்படும் என்று சொல்லி அந்த வாக்குறுதியை எல்லாம் சொல்லி கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு. இந்த விடியா திமுக அரசாங்கம் மாத கணக்கெடுக்கின்ற மின் கட்டணத்தை கணக்கெடுக்கின்ற அந்த முயற்சியில் துளியும் கூட ஈடுபடலை. அதே போன்று இந்த கொரோனா காலகட்டம் முடிந்ததற்கு பின்னால் சகஜ நிலை, மக்களிடத்திலே ஒரு சகஜ நிலை ஏற்படுகின்ற வரையில அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுகின்ற வரைக்கும் மின்கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது என்று சொன்னார்கள். ஆனால் 3 வருஷத்துல 3 தடவை மின்கட்டணம் பொறுத்தவரையில உயர்த்திருக்கிறது இந்த அரசாங்கம். ஒவ்வொரு இப்போ சராசரியாக இருக்கக்கூடிய பொதுமக்கள்ல ஆரம்பித்து தொழில் செய்யக்கூடிய தொழில் முனைவோர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லோருடைய வாழ்வாதாரத்தை பறித்து இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். குறுந்தொழில் செய்யக்கூடிய சங்கத்தின் அவர் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், கிட்டத்தட்ட நாங்கள் கோவையில் வந்து பார்த்திங்கன்னா சிறு மற்றும் குறு தொழில் செய்யக்கூடியவர்கள் அங்கே வந்து நாங்கள் வந்து 100 கிலோவாட் பொறுத்தவரையில் நிலையான கட்டணம் என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து 7,000 ரூபாய் பொறுத்த நாங்கள் வந்து கட்டிட்டு இருந்தோம். இந்த விடியா திமுக அரசு வந்ததுக்கு கிட்டத்தட்ட 32,000 ரூபாய் பொறுத்தவரையில் நாங்கள் 2 மாதம் எங்களோட ஃபேக்ட்ரியை நாங்கள் ரன் பண்ணலன்னா கூட அந்த நிலையான கட்டணம் 100 கிலோவாட்டுக்கு வந்து நாங்கள் கட்டி ஆகணும். இப்படி வந்து பன்மடங்கு அந்த கட்டணங்களை எல்லாம் உயர்த்திருக்கக்கூடிய அரசாங்கம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். சராசரியாக நாம் உபயோகக்கூடிய பொருட்கள் எல்லாமே பல மடங்கு உயர்ந்திருக்கின்றது. நம்ம எங்கே ரேஷன் நம்ம போய் அத்தியாவசிய பொருட்கள், மளிகை பொருட்கள் வந்து எதை வாங்கினாலும் சரி பல மடங்கு உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த விலைவாசி கட்டுப்படுத்துவதற்கு என்ன நடவடிக்கை இந்த விடியா திமுக அரசை பொறுத்தவரையில் எடுக்கவே இல்லை. அதனால அதையெல்லாம் கண்டித்து தான் இன்றைய தினத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்று இருக்கிறது.
சார், இப்போ கடந்த
சரி, இப்போ மின் கட்டணத்தை தொடர்ந்து அடுத்து பேருந்து கட்டணம் உயர போனா ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
பாருங்க, மக்களை பொறுத்தவரையில் தெள்ள தெளிவாக இவர்களை பற்றி நன்றாக புரிந்து கொண்டு அவர்கள் வந்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நம்ம கிட்ட என்னெல்லாம் பொய்யான வாக்குறுதிகள் சொன்னாங்களோ அதுக்கு நேர்மாறாக இவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதை நன்றாக புரிந்து கொண்டு தக்க சமயத்தில் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கின்ற வகையிலே மக்களை பொறுத்தவரை விழிப்புணர்வுடன் இருந்தார்கள் என்று சொன்னால் இந்த நடவடிக்கையில திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இந்த மின்கட்டண உயர்வு இதையெல்லாம் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து கையில் எடுத்திருக்காங்க. இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் ஏமாந்து மத்திய அரசாங்கத்தில் யார் வர வேண்டும் என்று முடிவெடுத்து அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வாக்களிச்சாங்க. அவர்களுக்கு வந்து உடனே இவங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்ம எது செஞ்சாலும் மக்கள் ஆதரவு தருவார்கள் என்ற விதத்துல தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மின்கட்டணத்தை அதுவும் வந்து இடைத்தேர்தல் முடிந்ததற்கு பின்னால் வந்து உயர்த்திருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு அப்பப்ப தக்க பாடம் புகட்டுகின்ற வகையிலே அந்தந்த தேர்தல் வருது பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 6 மாதம் கழிச்சு திருப்பி உள்ளாட்சி அமைப்புகளான தேர்தல் வரும். அதுல மக்களுடைய வெளிப்பாடு இருக்க வேண்டும். ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய கோபம் அதில் வெளிப்பட்டது என்று சொன்னால் தான் நீங்க சொல்றீங்க பார்த்தீங்களா, மின்சார அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கட்டணங்கள் உயர்த்தது, அதையெல்லாம் உயர்த்தப்பட மாட்டாது. அந்த விதத்துல மக்கள் வந்து ஏமாந்தார்கள் என்று சொன்னால் இவர்கள் நன்றாக ஏமாற்றக்கூடியவர்கள்.
சார், அப்போ அதிமுக கடந்த அதிமுக ஆட்சியில தான் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கரி அதிக அளவில் நீங்கள் ரேட்டு கொடுத்து வாங்குனதுனால தான் மின்சார வாரியத்துக்கு வந்து நஷ்டம் ஏற்படுதோ, அதனால ரேட் ஏற்றுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய ஆட்சி காலத்துல வெளிப்படைத்தன்மையுடன் மக்களுக்கு தொடர்ந்து நம்ம நீங்கள் ஈஸிலி வந்து அப்ரோச்சபிளாக அண்ணன் வந்து தங்கமணி அண்ணன் கிட்ட எது வேணாலும் நீங்கள் கேட்கலாம். அவரும் வந்து தெளிவாக பதில் சொன்னார். இந்த நிலக்கரி சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்தவரையிலும் தனியாரிடமிருந்து கொள்முதல் செய்யக்கூடாது, எல்லாத்திலும் வெளிப்படைத்தன்மையுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அது வந்து தெள்ள தெளிவாக உங்களுக்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க, ப்ரெஸ்ஸுக்கும் சொல்லியிருந்தாங்க, மக்களுக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. உதய திட்டத்தை பொறுத்தவரையில் உதய திட்டத்தில் நிறைய விஷயங்கள் பொறுத்தவரையில் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்ம மாநில உரிமைகள் பறிக்கக்கூடியது, இல்லை மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒட்டுமொத்த உடைய செலவினங்களை அதிகப்படுத்தக்கூடிய, அதாவது 3 மாதத்துக்கு பொறுத்தவரையில் தான் கணக்கெடுக்கணும்னு சொல்லிட்டு உதய திட்டத்தில் வந்து இருந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தெளி தெளிவாக அதை எதிர்த்து, அதனால் மற்ற மாநிலங்களும் எதிர்த்து, அதனால தான் உதய திட்டத்தில் சைன் பண்ணுவதற்கு முன்னாடி அந்த ஷரத்தை வந்து பொறுத்தவரையில் எடுத்துட்டாங்க. அதே போன்றுதான் நம்முடைய விவசாயிகளுக்கு இலவசமாக மின்சாரம் வழங்கப்படுகின்றது இல்லைங்க, அதையும் தடுத்து நிறுத்தணும்னு மத்திய அரசாங்கம் சொல்லுது. நீங்கள் உதய திட்டத்தில் வந்து சைன் பண்ணணும் என்று சொல்லுவோம், அதையும் தடுத்து நிறுத்தி எதிர்த்தது தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி மாநில உரிமைகளுக்காக மாநில மக்களுக்காக போராடி அதன் வாயிலாக மற்ற மாநிலங்களும் இதையெல்லாம் முன்மாதிரியாக எடுத்து அதன் காரணமாக பொறுத்தவரையில நம்ம எல்லாரும் வந்து சைன் பண்ணக்கூடிய சூழ்நிலை நம்ம உதய திட்டத்தை பொறுத்தவரையில நம்ம சைன் பண்ணுவோம். ஆனால் இந்த விடியாதிமுக அரசு அது வந்து பொறுத்தவரையில வந்ததற்கு பின்னால் தொடர்ந்து வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தியிருப்பது இதை ஏற்றுக்கொள்ள முடியாதது. எனவே தான் இதை கண்டித்து நம்ம வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம்.
சார், நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ப. ரஞ்சித் வந்து தலித்துகளுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, திமுகவுக்கு நான் ஓட்டு போட்டேன், ஆனால் அவங்க வந்து தலித்துகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு விமர்சிச்சுட்டு இருக்காரு. இது குறித்து நேற்று சேகர் பாபு அவர்கிட்ட கேட்டபோது ரஞ்சித்ன்றவர் யாருன்னு எனக்கு தெரியாது, அரசியல்வாதினால எனக்கு தெரியுன்ற மாதிரி ஒரு செய்தி போட்டார். இது எப்படி பார்க்குறீங்க?
அதான் ஒட்டுமொத்தமாக ஆணவத்தின் உச்சியில வந்து இவங்க இருக்கிறாங்க. அதாவது ஆணவத்தின் உச்சியில வந்து கண்ணை மறைக்கும் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு எதை பற்றியும், அதாவது இந்த சம்பவம் நடந்தது, சம்பவம் நடந்து ஒருத்தர் வந்து அந்த சம்பவத்துக்குள்ள பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குடும்பத்தின் சார்பாக பேசுகின்றார், உண்மை நிலையை மக்களிடத்தில் எடுத்து சொல்லுகின்றார். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கூட சட்டம் ஒழுங்கு சீர்கேடில் இருக்குது எல்லாம் வந்து எடுத்துரைக்கின்ற விதத்தில் அவர் சொல்லக்கூடிய நியாயமான கோரிக்கைகளை செவிசாய்த்து ஓகேங்க நாங்கள் ரெக்டிஃபை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் தன்னடக்கம். அதுதான் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு வேலை. அதை விடுத்துவிட்டு உண்மையை சொல்லக்கூடியவர்கள் எதிராக பேசக்கூடிய விதத்தில் ஒரு அமைச்சர் செயல்படுகிறார் என்று சொன்னால் அதுதான் ஆணவத்தின் உச்சி. எங்களோட ஆட்சி காலத்தில் அமைச்சர்கள்லாம் எப்படி இருந்தாங்க? மக்களோட சேவை செய்யக்கூடியவர்களாக, தன்னடக்கத்துடன் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதே திரு சேகர் பாபு அவர்கள் நீங்களே நன்றாக பார்த்தீங்க, வடசென்னையில் வந்து உள்ள வந்து தேர்தல் கமிஷனு திரு வேட்பாளராக இருந்தோட கலாநிதி வீராசாமி அவர் வந்து தேர்தல் அந்த விருப்ப மனு பண்ணணும்னு சொல்லிட்டு போகின்ற பொழுது அதிகாரியை பொறுத்தவரையில் அந்த தேர்தல் நடத்தும் அலுவலர், அந்த அதிகாரி ஜோனல் ஆஃபீஸர், IAS officer, அவரே மிரட்டக்கூடிய, என்ன நீங்கள் நினச்சிங்க எங்களை வெளில அனுப்பிடுவீங்களா, நாங்கள் ஒரு கை பார்த்துருவோமே அப்படின்ற விதத்தில் பேசக்கூடிய தோரணை இது வந்து மக்களை தான் கடைசியில் குறி சொல்ல வேண்டும். ஏன் என்று சொன்னால் அமைச்சர்களை பொறுத்தவரையில் தங்கங்களாக இருக்க வேண்டும், தகர டப்பாக்களாக இருக்கக்கூடாது. அந்த அந்த பொறுப்பில் வந்த உடனே அந்த ஆணவம் அந்த தலைக்கணம் எல்லாம் இருக்கக்கூடியவர்களாக தேர்ந்தெடுத்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுத்தவரையில் அமைச்சரவையில் இணைத்திருக்கிறார். அதனோட ஒட்டுமொத்த வெளிப்பாடு தான். இதே மாதிரி தான் தொடர்ந்து ஆணவத்தில் இருப்பாங்க. ஆனால் அந்த ஆணவத்தை அடக்குகின்ற விதத்தில் 2024 26 சட்டமன்ற தேர்தல் இருக்கும். அப்போ இவங்களாம் வீட்டுக்கு போவாங்க.
அதே போல பாத்தீங்கன்னா மின்சார உயர்வுக்கு வந்து மற்ற மாநிலங்களோட தமிழ்நாடு கம்மியா தான் இருக்கு அப்படின்ற ஒரு இதுவும் சொல்றாங்க திமுக.
சார், கடைசி கேள்வி. இப்போ
பாருங்க, நம்மளுடைய ஆட்சி காலத்திலேயும் தான் மற்ற மாநிலங்களை விடத்த நம்ம வந்து மிக குறைவான அளவிலே பொறுத்தவரையில தான் மின் கட்டணம் இருந்தது. இப்போ ஒவ்வொன்றுக்கும் நம்ம மற்ற மாநிலத்தோட கணக்கெடுத்து நம்ம இது பண்ண முடியாது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை என்ன என்பதை தான் பார்க்கணும். நீங்கள் ஒரு தொழிலை நடத்தக்கூடியவங்க 7000 கட்டிட்டு இருந்தாங்க நிலையான ஒரு ஒரு வரி எதுக்கு 100 கிலோ வாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது 3 வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட 32 நம்மளுடைய மாநிலத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் தான் பாதிக்கப்படுகின்றார்கள் என்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு குரல் இருக்கின்ற பொழுது அதை தவிர்க்க வேண்டும், அந்த அந்த உயர்வை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் சரியான ஒரு விதமாக இருக்கும். ஆனால் அதை விடுத்து காரணம் சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா எத்தனையோ முறைகேடுகள் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இபி டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒயர் வாங்குறது, டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து எத்தனையோ முறைகேடுகள் இருக்குது. இந்த நிலக்கரியை பொறுத்தவரையில் அதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை. தரமற்ற நிலக்கரிகளை இம்போர்ட் பண்ணுறாங்க, அதில் ஏதாவது கலைஞ்சாங்களா, அதுக்குண்டான நடவடிக்கை ஏதாவது எடுத்தாங்களா, இப்படி எதுவுமே எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் வெறும் மக்களை ஏமாற்றுகின்ற விதத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா கணக்கெடுக்கும் பைசா அளவில் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வந்து ஒரு மாதம் கணக்கில் சொல்கிறாங்க. ஒரு மாத கணக்கில் இத்தனை பைசா தான் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு என்று சொல்கிறாங்க. விகடன்லேயே வந்திருக்கக்கூடிய ஒரு இதுதான் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதே ஒரு மாதம் தான் நீங்கள் கணக்கு சொல்கிறீங்க, இத்தனை பைசா இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. மாதம் மாதம் கணக்கு எடுக்கிறத வந்து நீங்கள் வந்து ஏற்படுத்தி தர வேண்டியது தானே. உங்கள் கணக்கு உங்கள் தரவுகளுக்கு பொறுத்தவரையில் மாதம் மாதம்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆனால் அதே மக்களிடத்திலேயே அந்த மின்சார கட்டணம் மாத ரீதியில் வந்து கணக்கெடுக்கப்படும் என்று நீங்கள் சொல்ல வேண்டியதானே. உங்களுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வந்து பொறுத்தவரையில் தரவுகளை எடுத்து மக்களை ஏமாற்றுகின்ற வாய்ஜாலங்களில் நீங்கள் வந்து ஈடுபடுகிறீர்களே தவிர மக்களுக்கு உண்மையான நல்லதான ஒரு ஆட்சி, வரிகளை சுமையை குறைப்பதாக உண்டான ஆட்சியை வந்து நீங்கள் வந்து ஏற்படுத்தி தரல.
கடைசி கேள்வி என்னன்னா, மேயர் பிரியா வந்து திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நல்ல திட்டங்களை வந்து அதிமுக ஆட்சி வந்து செயல்பட விடாம இது பண்ணி தடுத்துருக்காங்க. நிறைய திட்டங்களை வந்து போச்சு இது பண்ணியிருக்காங்க. எப்படி பாருங்க.
பாருங்க, அவங்களுக்கு பொறுத்தவரையில புலியும் சென்னை மாநகராட்சி பொறுத்தவரையில நல்ல விதத்திலே அந்த மாநகராட்சி சார்ந்திருக்கக்கூடிய பணிகள் வந்து முடிக்கப்பட வேண்டும். மக்களுக்கு வந்து மாநகராட்சியின் சார்பாக இருக்கக்கூடிய சேவைகள், திட்டங்கள் முழுமையாக முடித்து மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தப்படாத நிலைமை உருவாக்கப்பட வேண்டும் என்ற விதத்தில் அவங்க வந்து செயல்படலை. அவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் பொறுத்தவரையில் தான் ஒட்டுமொத்தமாக இங்கே வந்து கண்ட்ரோல் செய்கிறாங்க.
ஒரு உங்களுக்கே நல்லா தெரியும், 2023 டிசம்பர் மாதம் மழை ஏற்பட்டது. அப்போ என்ன சொன்னாங்க மாசு அவர் சொல்றாரு, ஒரு சொட்டு தண்ணீர் கூட எங்கேயும் நிற்காது என்று சொன்னார். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய் மதிப்பிலான சென்னை மாநகராட்சி சார்ந்திருக்கக்கூடிய மழைநீர் வடிகால்கள் அமைக்கின்ற பணி 95% முடிச்சோம் என்று சொன்னாங்க. மழை பெய்தது, வெள்ளக்காடு ஆனது, ஒட்டுமொத்தமாக மக்கள் பாதிப்படைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் வேற ஒரு அமைச்சர் கே நேரு அவர் சொல்ற கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 30% தான் அந்த 4200 கோடி ரூபாய் மதிப்பிலான மழைநீர் வடிகால் அமைக்கின்ற பணி பொறுத்தவரையில் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம் என்று சொன்னோம். இப்படி ஒரு அரசாங்கமே பொய் சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒன்று, அம்மா உணவகம்லாம் மோசமாக இருக்கும். ஒரு மூணு வருஷம் தூங்கிட்டு இருந்தாங்களா? வேண்டுமென்றே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தோற்றுவித்தார்கள். ஏழை எளிய மக்களுக்கு வந்து அன்றாடம் பசி தீர்க்கின்ற அட்சய பாத்திரமாக இருக்கக்கூடிய அம்மா உணவகங்கள் வந்து ஏன்னா சென்னை மாநகராட்சி முழுவதும் செயலற்ற ஒரு நிலையில அங்கே போனால் எதுவுமே கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எத்தனையோ நீங்கள் பார்த்தீங்கன்னா விகடனில் போட்டிருக்காங்க, அங்கங்கே தொடர்ந்து 3 வருஷமாக குரல் கொடுத்துருக்காங்க. இங்கே போனால் சுத்தமாக யாரும் இல்லை சர்வீஸ் பண்ணுறதுக்கு. தொடர்ந்து வந்து அங்கே இருக்கக்கூடியவர்களே வேலையிலேருந்து தூக்குறது, ஆட்குறைப்புக்கான நடவடிக்கை. அப்போ யார் தான் சமையல் செய்ய முடியும், யார் தான் சர்வீஸ் பண்ண முடியும் அங்கே? அப்படி வந்து 3 வருஷமாக ஈடுபட்டு ஒட்டுமொத்தமாக கண்டன குரல்கள் எழுந்ததற்கு பின்னால் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 கோடி ரூபாய் பொறுத்த. இது யாரோட கண்ட்ரோலில் இருக்குது? இது சென்னை மாநகராட்சி சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டுங்க. இதில் வந்து மேயர் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட். ஏதாவது 3 வருஷம் நடவடிக்கை எடுத்தாங்க. அதுக்கு பதிலாக என்ன சொன்னாங்கன்னா, யாரும் வந்து அம்மா உணவகத்தில் வந்து சாப்பிட்றது இல்லை, அதனால அதுக்கு வந்து நாங்கள் செலவழிக்கிறது பொறுத்தவரை யோசிச்சுட்டு இருக்கோம். இப்படியா சொல்றது? ஒரு சர்வீஸ் நல்லா கொடுத்தா தானே மக்கள் அங்கே வருவாங்க. அதை விடுத்து விட்டு காரணம் சொல்லுகின்ற வேலையில தான் வந்து மேயர் பொறுத்தவரையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். நிர்வாகம் சுத்தமாக மோசம். அவரோட முதலமைச்சர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் மேயர் இருப்பாங்க. அவர் முதலமைச்சர் எதை பற்றியும் கண்டுகொள்வது, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு பற்றி கண்டுகொள்வதில்லை, நிர்வாகத்தை பற்றி கண்டுகொள்வதில்லை. ஒட்டுமொத்தமாக ஒரு செயலற்ற ஒரு அரசாங்கம், அதனுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய மேயர்லேருந்து எம்எல்ஏ இப்படி தான் செயல்படுவாங்க.
ஓகே.